தமிழகத்தை பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கிறது ராஜீவ் கொலை குற்றவாளிகளை நெருங்கும் தூக்கு தண்டனை. இந்த நிலையில் மூவரின் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டுமா, கருணை காட்ட வாய்ப்பு இருக்கிறதா என்பது பற்றி இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது பற்றி பேச டெல்லியில் இருந்து இணைப்பில் காத்திருக்கிறார் ஜனதா கட்சியின் தலைவர் டாக்டர் Subramaniam Swamy. நமது அரங்கத்தில் நம்முடன் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சுப வீரபாண்டியன் அவர்கள் இருக்கிறார்கள். அவரிடம் தொடர்ந்து பேசுவோம். டாக்டர் சுவாமி, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, செப்டம்பர் 9ஆம் தேதி தூக்கு தண்டனை அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிற நிலையில இந்த விவகாரம் அரசியல் ஆக்கப்பட்டிருக்கு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியல் ஆக்கிறதுக்கு ஒரு வழி கிடையாது. ஏற்கனவே முடிவாயிடுத்து. முதல்ல தூக்கு தண்டனை கிடைச்ச பிறகு ரிவ்யூக்காக இந்த 3 பேர் 4 பேரும் அப்ளை பண்ணார்கள். அந்த ரிவ்யூ ரிஜெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து கருணை கேட்கறதுக்காக கருணை கேட்டு ஒரு மனு பிரசிடென்ட்டுக்கு கொடுத்தார்கள். அது வந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் ரிஜெக்ட் ஆயிடுது. இனிமே நம்ம சட்டத்தில் ஒரு பிரிவும் கிடையாது. இதுலேருந்து இதில் இன்னும் இந்த முடிவில் மாற்றம் கொண்டு வர முடியும். அரசியல் பண்ணி என்ன பிரயோஜனம்? கடைசியில் இத்தனை பெரிய போராட்டம்லாம் பண்ணால் பிரபாகரனோட உயிரை காப்பாற்றுறதுக்கு பண்ண முடியல.
இல்ல டாக்டர், நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப வந்து ஏற்கனவே 21 வருடங்கள் வந்து அவங்க ஜெயில வந்து தண்டனையை கழிச்சிட்டாங்க.
காப்பாற்ற
இனிமேல் அவங்களுக்கு வந்து தண்டனை தேவையான்னு சொல்லி இங்க இருக்கிற ஆதரவாளர்கள் எல்லாம் கேட்கறாங்க, பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
அது எந்த சட்டம் படி, அது எந்த சட்டம் படி இருக்கு? வந்து 21 வருஷம் பண்ணா வந்து விடுதலை பண்ண வேண்டும், இல்லாட்டா அவளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு இந்த நேரம் நடந்தது. இவாளோட கருணையோட மனு காரணம். இந்த கருணை மனு இருந்திருக்காட்டா 6ஆம் தேதி அக்டோபர் 1999லயே வந்து இவாளுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருக்கும்.
சார் நீங்க சொல்லுங்க சார், இவர் சொல்றாரு எந்த சட்டம் வந்து
அதனால இது 21 வருஷம் புதுசா நீங்க வந்து
இல்ல டாக்டர் சுவாமி சார்,
அதாவது
கொண்டு வந்தா
நீங்க தொடர்புல இருங்க, நம்ம அதுக்குள்ள இவரோட கருத்தையும் கேட்டுட்டு வருவோம்.
மன்னிக்கணும், எனக்கு என்னன்னா அதாவது இது எந்த சட்டம்ங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வழக்கு முற்றுமாக இன்னமும் விசாரிக்கப்படவில்லை என்று நான் சொல்றேன். அதுல ஒரே ரெண்டு விஷயத்தை அவர் சுப்பிரமணியன் சாமி சாருக்கு நான் முன்னாடி வைக்கிறேன். ஒண்ணு, சுப்பிரமணியன் சாமி சாரும் சந்திராசாமி ரெண்டு பேரும் 1995 லண்டன் போய் வந்த அந்த ட்ரிப்பு பத்தி it is mystery and it needs to be probed அப்படின்னு ஜெயின் கமிஷனுடைய ஃபைனல் ரிப்போர்ட்ல இருக்கு. சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியையும் இதுவரைக்கும் விசாரிச்சாங்களா?
இப்ப
அப்ப ஒரு விசாரணையே முடியாமல் தண்டனை எப்படி? இது ஒன்று. அது ரொம்ப தெளிவா உங்க ரெண்டு பேர் பேரையுமே போட்டிருக்காங்க. லண்டன் ட்ரிப்பு 95, அது வந்து ஒரு மிஸ்ட்ரி மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாவது,
டாக்டர் சுவாமி சார், இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப இவர் சொன்ன இந்த கருத்துக்கு உங்களோட பதில் என்ன?
ஒரு மர்மமாவே இருக்கு அப்படிங்கிறாரு, அது வந்து விசாரிக்கப்படல அப்படிங்கிறாரு.
சொல்றதுக்கு இருக்கு. இதுல ஒண்ணுமே இல்லை. இவ யாருமே கோர்ட்ல போய் இதை வந்து வழக்கு போடலையே, கவர்மெண்ட்டும் போடல, யாருமே போடல. ஒரு கமிஷன் என்கொயரியில வந்து சொல்லியிருக்கான்னு இவர் சொல்றார். கமிஷன் என்கொயரியில இப்படி ஒன்றும் சொல்லவே இல்லை.
நான் சொல்லல, நீங்களே உங்க புத்தகத்திலேயே சொல்லி இருக்கிறீங்க.
அதை நீங்க சொல்றது வந்து ஜெயின்ஸ் கமிஷன்ல சொல்லியிருக்கு, இது மாதிரி இல்லைன்னு.
ஜெயின் கமிஷன்ல சொல்லி இருக்கு இல்லையா?
இன்னைக்கு வந்து என்ன விஷயம் அதுல வந்து பேசலாம்.
அப்படி
இதை வந்து விசாரணை நடந்தோ இல்லையோ அது வந்து வழக்கில் பண்ணியிருக்கணும்.
இல்ல, ஜெயின் கமிஷன் சொல்லி இருக்கு. இல்லைங்க, ஜெயின் கமிஷன் சொன்னபடி நீங்க விசாரிக்கப்பட்டீங்களா?
ரொம்ப அனாவசியமா இது டைவர்ட் பண்ண வேண்டாம்.
உங்களை விசாரிச்சாங்களா?
இது யாரு, நான் இதுக்காக விசாரிக்கணும், நீங்க விசாரிக்க வேண்டுமே.
உங்களை தானே விசாரிக்கணும்னு சொல்லுது. அதுல சந்தேகத்துக்குரியவர்களே
நான் விசாரிக்க யார் நிறுத்தி நான் விசாரிக்கிறதுக்கு யாருமே நிறுத்தலையே.
இல்ல, சந்தேகத்துக்குரியவர்களே சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியும் தான் என்பது ஜெயின் கமிஷன்.
ஓ, உங்களுக்கு மனசுல சந்தேகம் தான் என்ன பிரயோஜனம்? உங்க
இல்ல, நான்
சார் சார்
திராவிட இயக்கம்
கேட்கறது சொல்லுங்க.
சார் இந்த நம்ம பாதை மாறி போறோம்னு நினைக்கிறோம்.
எல்லாத்தையும் தோல்வி பெற்ற பிறகு இப்ப வந்து இதுதான்
இந்த
இல்லைங்க, அதாவது
உங்களுக்கு கிடைச்சதா?
இந்த சார்
விசாரணை முடியல ஒண்ணு. ரெண்டாவது, ஸ்ரீநாத்னு ஒரு காவல்துறை அதிகாரி லண்டன்ல கொண்டு போய் ஃபைல் எல்லாம் தொலைச்சிட்டார், அதெல்லாம் கிடைச்சிருச்சா?
சார் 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 நம்ம வேற ட்ராக்ல இல்ல வேற ட்ராக்ல போக வேண்டாம். நம்ம என்ன கேட்கிறோம்னா, இங்க வந்து இப்ப ஏற்கனவே 3 பேருக்கு மரண தண்டனை 9ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அரசியலாக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்கிறேன் உங்களை. நானு அதுதான் அதுக்கான பதில் தான் எனக்கு வேணும்.
அதாவது அரசியலாக்கப்படலை, அதுல ஒரு அநீதி விளைக்கப்படுகிறதுன்னு நாங்க நம்புறோம். ரெண்டாவது ரெண்டு செய்தி,
நீங்க அநீதி இழைக்கப்படும்.
அதாவது
இப்ப வந்து ராஜீவ் காந்தி மட்டும் இல்லாம அவரோட சேர்ந்து கிட்டத்தட்ட 17 பேர் உயிரை இழந்திருக்காங்க.
17 குடும்பங்கள்.
ஆமா,
அந்த குடும்பத்துல இருந்து யாராவது வந்து கேட்டா என்ன பதில் சொல்றதா உங்களுக்கு?
அதாவது ஒரு நிமிஷம், மரண தண்டனையே ஒழிக்கப்பட வேண்டும்ங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இவர்கள் 3 பேரை பொறுத்தளவு இன்னமும் வழக்கு விசாரணை முடியவே இல்லை. அதுல பல சந்தேகங்களுக்கு இடம் இருக்கு. 10:30 மணிக்கெல்லாம், அதாவது 9:30 மணிக்கு கொல்லப்பட்டால் 10:30 மணிக்கே இது விடுதலை புலிகள் தான் சட்ட அமைச்சராக இருந்த சுப்பிரமணிய சாமி சொல்றார். இப்ப பார்த்தோம், கார்த்திகேயன் சொல்றார், நாங்க முதல்ல பஞ்சாப் தீவிரவாதிகளோ காஷ்மீர் தீவிரவாதிகளோ தான் செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சோங்கிறார். எனவே வழக்கை சட்ட அமைச்சரே திசை திருப்பி இருக்கிறார். எனவே இந்த க்ளோஸ்டு கோர்ட்ல விசாரிக்கப்பட்டதை முதல்ல இருந்து திறந்த நீதிமன்றத்தில் விசாரிக்கணும். அதுக்கப்புறம் இது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். தூக்கு தண்டனை ஒழிக்கணுங்கிறது ஒரு பக்கம்.
டாக்டர் சுவாமி, இப்ப சொல்லுங்க, நீங்க இவர் சொல்ற கருத்துக்கு நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க இத?
இதுல என்ன கருத்து இருக்கு? இது வந்து கோர்ட்ல போய் இப்ப வந்து இது வரலையும் வழக்கு போடவில்லை. இப்ப தூக்கு தண்டனை டேட் பிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப இது மாதிரி பேச கொண்டு வர்றார்கள்.
இல்ல இப்ப நீங்க இது சொல்லுங்க, இந்த தூக்கு தண்டனை இல்ல இப்ப இவங்க
இது ஒன்றுமே ஆதாரம் கிடையாது. ஆதாரம் இருந்ததுன்னா இது வரலையும் இருக்கிற அரசாங்கம், எந்த அரசாங்கமும் கேஸ் போடவில்லை. இவர் திடீர்னு இதை கொண்டு வந்து என்ன பிரயோஜனம்?
இல்ல, அரசாங்கம் கேஸ் போடலைங்கிறதுக்காக
இது மாதிரி கதையெல்லாம் கொண்டு வந்தது திராவிட இயக்கத்தோட பழக்கம். திராவிட இயக்கம் பொய் சொல்லி பொய் சொல்லி தான் அரசியலே பண்ணியிருக்காங்க.
திராவிட இயக்கத்தோட பழக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், திராவிட இயக்கமா ஆரிய இயக்கமான்னு அப்புறம் பேசிக்கலாம். இப்ப நான் சொல்றது இல்லைங்க, என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
ஆமா ஆமா, ஆரியான் ஆரியான் இது மாதிரி பேச்சு நடந்தா என்ன கருத்து நடக்க போறது?
இல்லைங்க, அரசாங்கம் வழக்கு போடலைங்கிறதுக்காக யாரையோ தூக்கு போடுவீங்களா?
நம்ம வந்து இன்டர்வியூ முடிச்சுடலாம். இது என்ன வழக்கு
நீங்க
இல்ல இப்ப நம்ம
போடல, நீங்க ஏன் போடல?
விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் வெளியில் இருக்கிறீர்கள்.
நீங்க இத்தனை பெரிய BA LLB எல்லாம் வச்சுட்டு
இல்ல இப்ப நம்ம
சார் ஒரு நிமிஷம்.
உட்காந்து ஒரு வழக்கு போட முடியல.
இல்ல டாக்டர் சுவாமி சார்,
திரு சுப்பிரமணிய சாமி, நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப வந்து நீங்க வந்து இவ்வளவு 3 பேர் குற்றவாளிகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுல
எல்லாம் நீங்க என்ன கேட்கிறீங்க? உங்க கேட்கறதுக்கு என்ன தூக்கு தண்டனை இருக்க தூக்கு தண்டனை உண்மைதான் தேதிக்கு கிடைக்க போறது. நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லைங்க, நிரபராதிகளை தூக்கல போடக்கூடாது.
அதுக்காக இதெல்லாம் பேச்சு கொண்டு வந்து பிரயோஜனம் இல்லை. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒண்ணு தனியா வைக்கணும்.
விசாரிக்கப்பட வேண்டிய நீங்களும் சந்திராசாமியும் வெளியில இருக்கீங்க.
இல்ல சார்
விசாரிக்கப்பட வேண்டிய நீங்களும்
இல்ல நம்ம மீன் அவர்கிட்ட அந்த
சார்
சந்திராசாமியும் வெளியே இருக்கிறீங்க.
வேற கேள்வி.
ஆமா, பண்ணுவாங்க.
சார் இந்த வேற விஷயம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு நம்ம.
யார் நிறுத்துறா உங்களை?
சார்
குற்றவாளிகள் என்று நிரபராதிகளை தூக்கல
உங்களை யார் நிறுத்துறா?
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
போடக்கூடாது.
இதுவரையும் பண்ண முடியல. உங்க நீங்க பொம்சாய் கட்டுற அரசியல்வாதிகள்.
சார், ஒரு நிமிஷம். அதே டாக்டர் சுவாமி நீங்க சொல்லுங்க. இப்ப வந்து 3 பேர் நீங்க குற்றவாளிகள் அப்படின்னு சொன்னா அந்த குற்றவாளிகள் நீங்க சொல்லப்படுற அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் தலைவர்கள் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதை பத்தி என்ன நான் சொல்லணும்? தேச துரோகி தான் சொல்லுவேன்.
இல்ல இப்ப
அதாவது மக்களை பார்த்து தேச துரோகிகள்னு நீங்க சொல்றீங்க, அப்படித்தானே?
ராஜீவ்காந்தி கொலை பண்ணதுக்கு அப்புறம் இப்ப கருணைக்காக என்னோட பேச்சை முடிக்க விடுங்கோ, இல்லாட்டா இந்த இன்டர்வியூ வேண்டாம்.
இல்ல அவர் கருத்தை அவர் பதிவு செஞ்சுட்டோம், அதுக்கப்புறம்
நான் சொல்றேன் வந்து முதல்ல விடுதலை புலிகள் பேர் வச்சுக்கிறார்கள், அதுக்கப்புறம் பூனே மாதிரி கருணை கேட்கிறார்கள்.
இல்ல டாக்டர் சுவாமி சார் நீங்க பேசுங்க.
ராஜீவ்காந்தி கொலை பண்ணா தைரியமா சொன்னோம், ஆமா கொலை பண்ணோம், அதான் நீங்க கோர்ட்ல சொன்னதுக்கு அப்புறம் இப்போ வந்து மன்னிச்சுடுங்க, மனு 21 வருஷம் ஆயிடுத்து, பெரிய தண்டனை கிடைச்சிடுத்து, கருணை கேட்கறது வந்து உங்களுக்கு வாழ்க்கையெல்லாம் வெக்கம் வருது இல்லை. இத்தனை பெரிய வந்து
அதாவது ரெண்டு
சார் நீங்க என்ன சொல்றீங்க சார்?
விடுதலை புலிகள்னு சொல்லிட்டோம்.
செய்தி.
நீங்க என்ன சொல்றீங்க
அதாவது மக்களை பார்த்து தேச துரோகிகள்னு சொல்லுவதும், கருணை கேட்பது வெட்கம் இல்லையான்னு கேட்கறதும் அது ஒரு நடைமுறை.
ஆமா, நீங்க தேச துரோகி தான். தனிப்பட்ட தமிழ்நாடு உருவாக்குறதுக்கு நீங்க எச்சரிக்கை கொடுத்துருக்கேன்.
ஒரு கிளெமென்சி, மெர்சி பெட்டிஷன் என்பது ஒரு நடைமுறை. இவ்வளவு பெரிய வழக்கறிஞர் என்று சொல்ற உங்களுக்கு இந்த நடைமுறை கூட தெரியாதுன்னு சொல்றது ரொம்ப வெட்கப்பட வேண்டியது நீங்களே
தெரியும்
சார்? சார்
தவிர நாங்க இல்ல.
உங்களுக்கு, நீங்க திராவிட இயக்கம் தேச துரோகி அமைப்பு, எல்லாருக்கும்
சார் இன்னைக்கு சார்
தேச துரோகிகள்
சார் சார்
நன்றாக தெரியும். திராவிட
யார் என்பதை
சார்
இயக்கம்
இந்த காலம் காட்டும்.
சுப வீரபாண்டியன் சார், நான் உங்களுக்கு நேரடியாக கேட்கிறேன்.
தேச துரோகி அமைப்பு.
என்னன்னா இப்ப வந்து இன்னைக்கு நம்ம பேசின, நம்ம நிருபர்கள் பேசின சிபிஐ சிறப்பு புலனாய்வு சேர்ந்த கார்த்திகேயன் ஆகட்டும், ரகோத்தமன் ஆகட்டும், அவங்க எல்லாம் வந்து எல்லாம் முடிஞ்சு போன விஷயம். ஏன்னா இதை வந்து பல சிறப்பு படைகள் அமைக்கப்பட்டு தீவிரமா விசாரிச்சு கோர்ட்ல பல முறை வந்து அவங்க அப்பீல் பண்ணும், அதை வந்து தீவிரமா விசாரிச்சு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்து எப்படி ஒரு சாதாரணமா எடுக்கக்கூடிய விஷயம் அதெல்லாம்
எப்பவுமே முடிந்து போன விஷயம்னா மறுபடியும் ரெவியூ பெட்டிஷனுக்கு வேலை இல்லை.
இல்ல.
அதாவது ஒண்ணு, அதாவது பூந்தமல்லி இல்லைங்க, அதான் இதே விசாரணை அதிகாரிகள் கொடுத்து வச்சு பூந்தமல்லி தடா நீதிமன்றம் 26 பேருக்கு தூக்கு கொடுத்தது.
நான் என்ன சொல்றேன், விசாரணை அதிகாரிகளே விசாரணை
ஆனால் உச்ச நீதிமன்றம் 19 பேரை விடுதலை செய்தது. அதே வழக்கு, அதே சட்டம், அதே சாட்சிகள், சாட்சி கூட புதுசு இல்லை. அப்ப இந்த நீதிமன்றத்துக்கு அந்த நீதிமன்றத்துக்கும் வேறுபாடு இருக்கு. ஒருவேளை உச்ச நீதிமன்றத்துக்கு மறு ஆய்வுக்கு போனால் இன்னொரு தீர்ப்பு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நிரபராதிகள் தூக்கில் போடப்படக்கூடாது, குற்றவாளிகள் என்று சந்தேகப்படுகிற சில சாமிகள் வெளியில் இருக்கக்கூடாது என்பது
இல்ல
சார் இல்ல இல்ல
என்னுடைய
தனிநபர் தாக்குதல் வேண்டாம் சார், தனிநபர் தாக்குதல் வேண்டாம்.
இப்ப நம்ம வந்து மக்கள் மன்றத்துல பேசிக்கிட்டு இருக்கோம், அதனால நம்ம வந்து ரொம்ப பர்சனலா.
பர்சனல் இல்ல, பர்சனல் இல்ல. நான் ஜெயின் கமிஷன்ல இருக்க ரிப்போர்ட்டை வச்சு சொல்றேன், எந்த
இல்ல
இயக்கம்னா இப்படிதான், அவ இப்படிதான்
பர்சனலும் இல்ல. எனக்கு அவரோட எந்த
இல்ல இல்ல சார், நான் என்ன
பண்ணுவா, அவளை
அறிமுகமும்
கேட்கிறேன்னா சார்,
கூடாது.
இல்லை, பகையும் இல்லை.
சிபிஐ அதிகாரிகள் நம்ம இன்னைக்கு பேசின 3 பேர்கிட்ட பேசியிருக்கோம்.
திராவிட இயக்கம்னா தேச துரோகி இயக்கம்,
நம்ம அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நாங்க தீவிர விசாரிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கோம், நாங்க கோர்ட்டு கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. அதை பத்தி உங்க பதில் நேரடியா கேட்கிறேன்.
ஒண்ணு இல்ல, புலனாய்வு அதிகாரிகள் தங்கள் வேலையை சரியா செஞ்சோம்னு தானே அவங்க சொல்லுவாங்க. அவர்கள் சரியாய் செய்தார்களா இல்லையா என்பதை மறு ஆய்வின் மூலம் திறந்த வெடி நீதிமன்றத்தின் மூலம் வரணும். ஏன் கதவை மூடிட்டு ஒரு க்ளோஸ்ட் கோர்ட்ல போய் ஏன் விசாரிக்கணும்?
சரி, இப்ப அதை பத்தி அவர்கிட்ட நம்ம கேட்டுருவோம்.
கேளுங்க.
டாக்டர் சுவாமி சார், இன்னைக்கு வந்து ஜெயலலிதா வேற சட்டசபையில சொல்லிருக்காங்க, இந்த மாதிரி மாநில அரசுக்கு அதுக்கான அதிகாரம் இல்ல அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவங்க வேணா திரும்ப வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட மேல்முறையீடு செய்யலான்னு. இப்ப சட்ட ரீதியா அதுல வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சட்டம் படித்தவர் என்ற முறையில் நீங்களே சொல்லுங்க டாக்டர் சாமி.
ஒரு வாய்ப்பும் இல்லை. இதுல வந்து ஒரே ஒரு முடிவு தான் வரப்போறது. தூக்கு தண்டனை 9ஆம் தேதி செப்டம்பருக்கு கொடுத்து தான் ஆனோம்.
இது நீங்க இவங்க வந்து மரண தண்டனை வந்து அதாவது மனிதாபிமான அற்ற செயல், அதாவது நாகரிக உலகத்துல மனிதாபிமான அற்ற செயல்ன்றது இவங்களோட வாக்குவாதம். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ளிகேஷன் ஒன்றும் கிடையாது இங்க. இதை வந்து ஏற்கனவே எல்லா மனித உரிமையோட வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் கருணை பெட்டிஷன் போட்டு எல்லாத்தையும் ரிஜெக்ட் ஆனதுக்கு அப்புறம் தூக்கு தண்டனை தான் கிடைக்கும். ராஜீவ் காந்தியோட கொலை நடந்திருக்கு, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கார்கள் இவ வந்து குற்றவாளின்னு, இதை இவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லியிருக்கிறது. அதனால இது வந்து கடைசி முடிவுல வந்துருத்து.
Sir sir
இனிமே ஒன்றும் வாய்ப்பு கிடையாது.
sir sir
திராவிட இயக்கம் வந்து தேச துரோகி இயக்கமா இருந்திருக்கு.
அவர் என்ன கேக்குறாருன்னா எல்லா விஷயம் முடிஞ்சிருச்சு, திருப்பி நீங்க முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்றது நியாயமான்னு கேக்குறாரு அவர்.
தனியா தமிழ்நாடை தனியா பிரிச்சிடுவோம் எல்லாம் எச்சரிக்கை கொடுத்திருக்கார்கள், ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது திரும்ப திரும்ப மக்களை பார்த்து தேச துரோகிகள்னு சொல்லிட்டே இருக்கிறார்.
இல்ல இல்ல, அவர் என்ன கேக்குறாருன்னா எல்லாமே சட்டப்படி பண்ண வேண்டிய எல்லா விஷயம் முடிஞ்சிருச்சு, நீங்க முதல் திரும்ப ஆரம்பத்துல
அத முதல்ல ஒரு
பிரிக்கிறதுக்கு
அதாவது முடிஞ்சிருச்சுன்னா
இருந்து.
பேசிட்டே இருக்கு.
இன்னைக்கு ஏன் உயர் நீதிமன்றம் அந்த எங்களுடைய மனுவை ஏன் ஏற்குதப்ப?
அது தேச துரோகி கருத்து தான்.
சட்டப்படி எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்டிருக்க மனு மறுபடி ஏற்கப்பட்டிருக்கிறது.
தேச துரோகி அவங்க
அப்ப அதுல சட்டத்துல இடம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
எங்க ஏற்கப்பட்டிருக்கு?
சட்டத்துல இடமே இல்லைன்னா மனுவை எப்படி அட்மிட் பண்ணுவாங்க?
ஒண்ணுமே இல்லை.
டாக்டர் சுவாமி அவர் சொல்றது நியாயமா?
எங்க அட்மிட் பண்ணிருக்கா?
நீங்க ஏத்துக்கிறீங்களா அந்த கருத்தை?
மனு இன்னைக்கு அட்மிட் பண்ணிருக்காங்க உயர் நீதிமன்றம்.
அட்மிட் பண்ணிருக்கா என்ன பெட்டிஷன் அட்மிட் பண்றா? அதோட டிஸ்மிஸ் ஆனதுக்கு அப்புறம் பேசுங்க.
அதாவது டிஸ்மிஸ் ஆகணுங்கிறதும் தூக்கில போடணுங்கிறதும் உங்க விருப்பம். நான் பேசுவது விருப்பத்தை
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அவர்
ஏண்டா நாங்க
அல்ல.
சொல்லிட்டோம், ஒரு நிமிஷம், ஒரு
சொல்றதுதான் நடக்கும். நீங்க யாருமே எங்க இந்த தமிழ்நாட்டுல நீங்க இந்தியனே இல்ல. நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட தமிழ்நாடு உருவாக்குறவர்கள். அதனால உங்களுக்கு இந்தியனோட அந்தஸ்தே கிடையாது.
இதோ பாருங்க, அதாவது இது பர்சனல் இல்லையா?
சார் சார் தனிநபர்
நாங்க இந்தியனே
ஆகவே நீங்க
தாக்குதல்
இல்லைங்கிறதல்ல,
வந்து பேசுறது எல்லாம் தேச
சார்,
சில பேர் இங்க மனிதர்களாகவே இல்லை.
துரோகி பேச்சுதான்.
அதை
இல்ல
இல்ல இல்ல நம்ம மீண்டும்
விட
இல்ல, தனிநபர் தாக்குதல் வேண்டாம் சார்.
மனிதன்
தனிநபர் தாக்குதல் அல்ல.
சார் சார் தனிநபர் தாக்குதல் வேண்டாம், நம்ம நேரடியாக விஷயத்துக்கு வருவோம்.
நீங்க மனிதன் பத்தி பேசுறதுக்கு அதிகாரம் கிடையாது.
நம்ம என்ன கேட்கிறோம்னா இந்த மூன்று நபர்களுக்கு மரண தண்டனை வேண்டுமா வேண்டாம், அதை பத்தியே நம்ம பேசுறோம். நாம
அதுல ரெண்டு செய்தி. இந்த மூன்று பேருக்கும் மரண தண்டனை கண்டிப்பாக கூடாது. மரண தண்டனையே யாருக்கும் கூடாது. இது இரண்டு தான் என்னுடைய வாதம்.
சரி, இப்ப வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர்களுக்கு வேற ஒரு அலுவல் இது வந்துட்டதுனால அவர் வந்து கிளம்ப வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அதனால அவர் வந்து பதில் செலவும் விரும்பலன்றதையும் சொல்லியிருக்கிறாரு. அதனால அவர் வந்து வெளியேறிட்டாரதாகவும் சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
பேசலாம்.
அதாவது இப்ப என்னன்னா, இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு தூக்கு தண்டனையும் நிறைவேற்றப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வாக்குவாதம், அதாவது தொடர்ந்து அவங்க வந்து அவங்க தரப்புல வந்து சொல்லப்பட்டுட்டு வருது.
ம் ம் ம்
அப்ப தூக்கு தண்டனையே வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்துல எத்தனையோ இதுக்கு முன்னால இப்ப வந்து இப்ப கோவை வழக்காகட்டும், கோவை சிறுமிகள் கடத்தல் வழக்குல ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு, அந்த மாதிரி பல வழக்குகள்.
ம் ம்
அப்ப ஏன் வந்து
அதே மாதிரி ஆட்டோ சங்கர், தனஞ்சய் அவங்களுக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றிருக்காங்க. அப்பெல்லாம் ஒரு போராடாத இயக்கங்கள் இப்போ வந்து இதுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் கான்சென்ட்ரேஷன் கொடுக்க,
இது ஒரு புதிய விழிப்புணர்ச்சி இன்றைக்கு பரவலாக உலகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த குரல் ஓங்கி ஒலிக்கிறது. ரொம்ப சரியா பாத்தீங்கன்னா இன்றைக்கு புலனாய்வு செய்த அதிகாரி கார்த்திகேயன் சொல்றார், இன்றைய மனநிலையில் மரண தண்டனை தேவையில்லைன்னு நான் கருதுறேங்கிறார். எனவே அந்த கருத்து மாற்றம் எங்களை பொறுத்தளவு நீண்ட நெடுங்காலமாக மரண தண்டனை கூடாது என்பதை 20-25 ஆண்டுகளாகவே சொல்லிட்டு இருக்கோம். அந்த குரலுக்கு இன்றைக்கு கூடுதலாக ஆதரவு கிடைத்திருக்கிறதே தவிர நாங்க புதுசா சொல்லல.
இல்ல, இப்ப இந்த பர்டிகுலர் கேஸ் நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு பிரதமர் வாய்ப்பு இருக்கிற கொண்டு இருந்தவர், அதாவது அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயினுக்கு வந்து இங்க இருக்கும்போது இது வந்து வெடிகுண்டு வச்சு, அதாவது ஸ்டேட்டோட பீஸே வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்றதுக்கான ஒரு இது, இது வந்து rarest of the rare case அப்படின்னு தானே இந்த மரண
அது அரிதிலும் அரிதானவங்க தான் கொடுக்கணும்.
ஆமா, இது அரிதினும் அரிதான வழக்கில் வராது என்பது உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, அவரை கொன்றதாக கருதப்படுகிற தனு அந்த இடத்திலே இறந்து போனார். சிவராஜன் சுபா உள்ளிட்ட 18 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். இதற்கு பிறகும் இன்னொரு 3 உயிர் வேணும் என்று கேட்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ரெண்டாவது, இந்த வழக்கை பொறுத்தளவு நான் குறிப்பா இந்த வழக்கை பொறுத்தளவு 3 செய்திகளை வச்சிருக்கிறேன். ஜெயின் கமிஷன் பல சந்தேகங்களை சொல்லி இருக்கிறது, அது தீர்க்கப்படவில்லை. ஸ்ரீநாத் என்று ஒரு அதிகாரி லண்டன்ல போய் ஃபைல் எல்லாம் கோப்புகளை தொலைச்சிட்டேன்னு சொல்லியிருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அந்த கோப்புகள் கிடைக்கல.
சார், மரண தண்டனை ஒழிக்கப்பட வேண்டும் என்பது உங்களுடைய கருத்து. நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி டாக்டர் சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கு நன்றி. எங்க அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய கருத்துக்கள் தெளிவா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.